நம்ம வயிற்று பகுதியில் அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வயிறு வலி ஏற்பட்டு நம்ம மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னா அதிகபட்சம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அது வந்து எப்போ வேணால் வெடிக்கிற நிலைமையில இருக்குது, அதை வந்து நம்ம வெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி திடீர்னு ஒரு வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு வந்து நிலைமை அடையுது அப்படின்னு நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா? அது உடனே அப்படி நிலைமைக்கு அந்த நிலைமைக்கு போகாது. அது நம்மளுடைய வாழ்வினுடைய மோசமான நிலை நிலையை நம்ம காட்டுதுன்னு அர்த்தம். நம்ம உணவு முறை எந்த அளவுக்கு மோசப்படுத்தி வச்சிருக்கோங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த அப்பெண்டிக்ஸ் வீங்கி வெடிக்கிற நிலைமைக்கு வர்றது. அப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வயிறு வலி மெதுவாக வரும்போதே முதல்ல ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போவே நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்திருப்பீங்க, மருத்துவமனைக்கு போயிருந்திருப்பீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு பெயின் கில்லர் கொடுத்துருப்பாங்க. அந்த பெயின் கில்லர் வந்து உங்களுடைய வலி நிறுத்திடும். நீங்கள் வந்து சரியாக போச்சு நினச்சிட்டு போவீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் அந்த வயிற்றுல வந்து கழிவுகள் தேங்க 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 பெருங்குடலில் கழிவு தேங்கினுச்சுன்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து நம்மளுடைய அப்பெண்டிக்ஸில் வந்து தெரியும். அதாவது ஒரு இன்டிமேஷன், உங்களுக்கு வந்து கழிவு தேங்குதுங்கிறது தான் வந்து அந்த வலி உணர்த்துது. அதை புரியாத நம்ம வலி வலி வந்தாலே ஒரு ஊசியை போட்டு வந்துடுறது, வலிக்கு வந்து வயிற்று வலிக்கு மாத்திரை போட்டுறது. இப்படி பண்ண பண்ண பெருங்குடலில் உள்ள கழிவுகளுடைய தேக்கம் அதிகமாகி அதிகமாகி அங்கே வந்து சரியாக மோஷன் போகாது. நாள் செல்ல நாள் செல்ல அந்த கழிவு தன்மை மாற்றமாகி அந்த கழிவுலேருந்து வரக்கூடிய சில அமிலங்கள் வந்து அந்த அப்பெண்டிக்ஸில் பட்டு அந்த அப்பெண்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாகி வீங்கி சீல் வச்சிடும். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் வலி நிற்காது, கடுமையான வலியாக இருக்கும். அப்போ தான் மருத்துவர் வந்து செக் பண்ணுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தா அது வீங்கி போயிருக்கும். இப்போ உடனே அதை வெட்டி எடுக்கணும். அது வெட்டி எடுக்கலைன்னா வெடிச்சிரும்னு சொல்லுவாங்க. அது வெடிக்காது. அது வந்து நம்ம கை காலில் எப்படி ஒரு கட்டி வந்து சலம் வச்சா எப்படி அந்த சலம் வந்து உடஞ்சி வருதோ அதே மாதிரி அதுவும் வந்து சலம் வந்து உடஞ்சி வெளில வரணும். நம்ம வெளியில எப்படி காயுதோ அது மாதிரி உள்ளேயும் காயணும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய உணவு முறை, வாழ்க்கை முறை, ஒழுக்கத்தையும் நம்ம கடைப்பிடிச்சா அது உள்ளே ஆறும். ஆனால் நமக்கு அந்த வலியெல்லாம் தாங்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதை வெட்டி எடுத்துருவாங்க. அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, வெட்டிடுங்க நீக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அதோடைய வலி வந்து வேதனை அதிகமாக இருக்கும். இது உடனே எல்லாம் பண்ண பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் அதை வெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஒரு முக்கியமான பார்ட் போயிருச்சுனாலே நம்மளுடைய பேலன்ஸ் எல்லாம் போயிடும். உடம்பு வந்து முக்கியமான ஒன்று கழிவுகளுடைய தேக்கத்தை வந்து சரி பண்ணுறதுக்கான அதுலேருந்து ஒரு அமிலம் சுரக்கும். அதாவது நம்மளுடைய மலம் வெளியேறதுக்கான ஒரு அமிலம் அந்த அப்பெண்டிக்ஸ்லாம் சுரக்கும். அது நமக்கு வெட்டி எடுத்தோம்னா அந்த அமிலம் சுரக்காது இல்லையா? அப்போ அதை நீக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு போனது நம்ம தான் காரணம். மனிதனுடைய தவறான உணவு முறையும் பழக்க வழக்கம் தான் காரணம். தவறான பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே இருந்துக்கிட்டு வலிக்கும் போதெல்லாம் ஊசியை போட்டுக்கிட்டு லாஸ்ட் டைம்ல போய் வெட்டி நீக்கிறது சரியான வழிமுறை கிடையாது. அதனால உணவு முறையில ஒழுக்கத்தை ஏற்படுத்துங்க. அப்போதான் உங்களுடைய உறுப்புகளை பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப வீக்கம் ஏற்பட்டு அந்த சீல் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு அதை வெட்டி நீக்காதீங்க. உங்களுடைய உணவு முறை மாற்றத்தை ஏற்படுத்தி அக்குபஞ்சர் மருத்துவத்தில் நீங்கள் சிகிச்சை பண்ணீங்கன்னா ஆனால் உங்களுடைய வேதனை அதிகமாக தான் இருக்கும். டக்குன்னு வேதனை குறைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு படு மோசமான நிலைமையை ஆளாக்கி தான் நீங்கள் வருவீங்க. இப்போ டக்குன்னு எனக்கு வந்து எனக்கு சரியாகணும் அப்படின்னா சரியாகாது, படிப்படியாக தான் சரி பண்ண முடியும். ஆனால் அந்த உறுப்பை வெட்டி நீக்காம சரி பண்ணணும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் கண்டிப்பாக வெட்டி நீக்காம சரி பண்ணுறதுக்கான வழிமுறை அக்குபஞ்சர்ல இருக்கு.